Thaiveedu, April இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. காப்புறுதியில் தவறான கருத்துகள். எழுதியவர் செந்தூரன் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பிஐயா. எதிர்பாராத அனர்த்தங்களிலிருந்து எம்மை காத்து கொள்வதற்காகவே அமைக்கப்பட்டது காப்புறுதி அமைப்பாகும். ஒரு மாதத்தில் பத்தாயிரம் பேரில் ஒருவருக்கு அனர்த்தம் ஏற்படும் என வைத்துக் கொள்வோம். ஒவ்வொருவரிடமிருந்தும் மாத தொடக்கத்தில் பத்து டாலர்கள் பெற்று வைத்தால் மாத கடைசியில் இழப்பு ஏற்பட்டவருக்கு அதனை ஈடு செய்வதற்காக நூறாயிரம் டாலர்கள் இழப்பீட்டினை கொடுக்கலாம். இச்செயற்பாட்டை செய்வது தான் காப்புறுதி அமைப்பாகும். மாத ஆரம்பத்தில் பணத்தை சேகரிப்பதனால் அதில் வரும் ஒரு மாத வருவாய் அல்லது வட்டி அந்த காப்புறுதி அமைப்பிற்கு கிடைக்கும். அந்த காப்புறுதி நிறுவனத்தை நடத்துவதற்கு அது உதவும். தவறான கருத்து ஒன்று. காப்புறுதி செய்வது வீண் செலவு என்று கேள்விப்பட்டுள்ளேன். இழப்புகள் ஏற்படும் வேளையில் உங்களை காக்கும் என்பதுதான் உண்மை. இழப்புகள் ஏற்படாவிட்டால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். ஒரு நாட்டிற்கு அரணாக கோட்டை கட்டிவிட்டு ஒருவரும் படை எடுக்கவில்லையே என்று அரசரும் நாட்டு மக்களும் வேதனைப்படுவது முட்டாள்தனம். எதிர்பாராத இழப்புகளிலிருந்து, அதாவது வாகன விபத்து, வீடு தீக்கிரையாகுதல் அல்லது இறப்பு போன்ற அனர்த்தங்களால் வாழ்க்கை சீர்கெட்டு போகாமல் காப்பதற்காகவே காப்புறுதி செய்வார்கள். அதன் பெயரிலேயே காப்பை உறுதி செய்வது காப்புறுதி என குறிப்பிட்டுள்ளார்கள். உதாரணத்திற்கு உங்களுடைய எழுநூற்றி ஐம்பதினாயிரம் பெறுமதியான வீட்டிற்கு வருடா வருடம் ஆயிரத்தி ஐநூறு கட்டி வந்தால் உங்கள் வீடு முற்றாக தீக்கிரையாகும் இடத்து அதை மீள கட்டுவதற்கு காப்புறுதியிலிருந்து பணம் கிடைக்கும். அதற்காக டாலர் ஆயிரத்தி ஐநூறு கட்டிவிட்டு வீடு எரியவில்லையே, வீணான செலவு என்று வேதனைப்படுவது வேடிக்கையான விடயம். எனவே அனர்த்தம் நடக்கவில்லை என்றாலும் காப்புறுதிக்கான செலவு வீண் செலவல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தவறான கருத்து இரண்டு. எல்லா காப்புறுதியும் ஒன்றே. அதாவது காப்புறுதி என்றால் காப்புறுதி என்றும் சிலர் சொல்வார்கள். இக்கருத்து எப்படி உள்ளது எனில், எல்லா பழமும் பழம்தானே என்பது போல் உள்ளது. பழத்திற்கு பழம் வித்தியாசப்படுவது போல் காப்புறுதிக்கு காப்புறுதி வித்தியாசப்படும். ஆகவே காப்புறுதி பெறும் வேளை தமது தேவையை உணர்ந்து காப்புறுதியை பெற்றுக்கொண்டால் கூடிய பயன் கிடைக்கும். உதாரணத்திற்கு ஒரு வாகன காப்புறுதியை எடுத்துக்கொண்டால் அது எத்தகைய வாகனம், அதனை செலுத்துபவரின் முன் அனுபவம், அது என்ன தேவைக்கு பயன்படுத்தப்படுகிறது, வருடத்திற்கு எவ்வளவு தூரம் செலுத்தப்படுகிறது, கேட்பனவுகளில் கழிவுத் தொகை என்ன என்பதாக பல காரணிகளால் தாக்கமடையும்.
வீட்டு காப்புறுதியை எடுத்துக்கொண்டால் உங்கள் சொந்த வீடா அல்லது சொந்த வீடாக இருப்பினும் கொண்டோ எனும் தொடர்மாடி கட்டடமாகில் உங்கள் வீட்டு கட்டடம் அந்த காப்புறுதிக்கு உரியதாகும். மேலும் பல காரணிகளால் தேவைகளும் கட்டணங்களும் நிர்ணயிக்கப்படுகின்றன. எனவே ஒவ்வொரு காப்புறுதியை செய்யும் வேளையிலும் ஆவணங்களை கவனமாக வாசித்து சந்தேகங்களை தீர்த்து உடன்படிக்கையில் கையொப்பமிடுங்கள். தவறான நம்பிக்கை மூன்று. காப்புறுதி எல்லா இழப்புகளையும் ஈடு செய்யும் என நம்புவது தவறு. பெரும் பங்கு இழப்புகளை ஈடு செய்யினும் சில இழப்புகளை ஈடு செய்யாது என்பதை தயவு செய்து மறக்க வேண்டாம். உதாரணத்திற்கு ஒரு வீட்டு காப்புறுதிக்கு வெள்ளத்தால் கேட்பனவுகள் வருவது உண்டு. வீட்டுக்கு காப்புறுதி செய்யும் போது இப்படியான அனர்த்தம் ஏற்படலாம் என்று ஒருவரும் எதிர்பார்ப்பதில்லை. இதனால் ஏற்பட்ட இழப்புகள் கேட்பனவில் முடிவதும் உண்டு. சில வித்தியாசமான காப்புறுதிகள். விமான விபத்தில் வரும் இழப்புக்கான கேட்பனவு. உதாரணத்திற்கு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஒரு விமானம் விபத்துக்குள்ளாகி ஒருவருடைய வரவேற்பறையில் சென்று தங்கியது. அதிர்ஷ்டவசமாக விமானத்தில் பயணித்தவருக்கு உயிருக்கும் உடலுக்கும் இழப்பும் ஏதுமில்லாது பொருட்செலவுடன் மட்டுமே அவ்விபத்து முடிந்தது. அதனை காப்புறுதி ஈடு செய்தது. காலுறை இழப்பவர்களுக்கான காப்புறுதி. இது மிகவும் வேடிக்கையான காப்புறுதி. பல சந்தர்ப்பங்களில் சாக்ஸ் எனும் இரு காலுறை கொண்ட ஒரு சோடியில் ஒன்று மட்டும் துணி துவைக்கும் இயந்திரத்தில் இடக்குப்பட்டு தொலைந்து விடுவதுண்டு. இந்நிலையில் பீட்டா பிராண்ட் எனும் காலுறை தயாரிக்கும் ஸ்தாபனம் ஒரு புதுவிதமான காப்புறுதியை அறிமுகப்படுத்தியது. காலுறை சோடியை வாங்கி ஒரு வருடத்துக்குள் ஒன்றை தொலைத்து விட்டால் தொலையாமல் தனியனாக இருக்கும் காலுறையை முகநூலில் பதிவு செய்தால் அதற்கேற்ற மாற்று காலுறை அந்நிறுவனத்தால் இலவசமாக தரப்படும். திருமண காப்புறுதி. அமெரிக்காவில் ஒரு சராசரி திருமணத்திற்கான செலவு அண்ணளவாக இருபத்தி எட்டாயிரம் டாலர் வரை வரும் என கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஒருவர் மனதில் எழும் கேள்வி, இத்தகைய திருமண காப்புறுதியில் எத்தகைய கேட்பனவுகள் வரலாம் என்பதாக இருக்கும். விமானத்தில் பொதிகள் துளைந்தமை காரணமாக ஒரு திருமணத்தில் கிடைத்த அனைத்து பரிசு பொருட்களையும் இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதென ஒரு கேட்பனவு வந்தது. அடுத்ததாக ஒரு திருமணத்தில் தொடர்ச்சியாக பத்தங்குளம் கனமழை பெய்ததால் திருமணம் நின்று போனதை சுட்டிக்காட்டி அதனால் ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடு செய்வதற்கெனவும் கேட்பனவுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
பல குழந்தை பேற்று காப்புறுதி, ஆங்கிலத்தில் இதனை மல்டிபிள் பர்த் இன்சூரன்ஸ் என குறிப்பிடுவர். பொதுவாக ஒரு பெண் கருத்தரித்தால் ஒரு குழந்தை பிறப்பது இயல்பு. அதனை ஆவலுடன் எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் ஒன்றுக்கு மேலாக இரண்டு, மூன்று அல்லது நான்கு குழந்தைகள் ஒரே தடவையில் பிறந்தால் அவர் வாழ்வில் பெரும் பொருளாதார கஷ்டம் ஏற்படலாம். அவ்வேளையில் அதற்கு முகம் கொடுப்பதற்காக கருத்தரித்த உடனேயே பல குழந்தை காப்புறுதி செய்ய முடியும். அப்பெண் ஒன்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை பெறின் அவர்களுக்கு காப்புறுதி அமைப்பு பணம் கொடுக்கும். பெறுமதியான உடல் அவய காப்புறுதி, இதனை ஆங்கிலத்தில் most valuable body parts insurance என்பார்கள். உலக பிரசித்தி பெற்ற மிருதங்க வாத்தியக்காரர் அல்லது நாதஸ்வர வாத்தியக்காரருக்கு கை இன்றியமையாதது. உலக பிரசித்தி பெற்ற அழகிக்கு அவருடைய கால்கள் இன்றியமையாதவை. எனவே பெறுமதியான உடல் அவயவங்களுக்கான காப்புறுதி செய்து வைப்பது அவசியம் என்று ஏற்றுக்கொள்வீர்கள். எனவே தேவைக்குரிய காப்புறுதியை பெற்று நலமுடன் வாழுங்கள்.